ஏன் நாம் இதை கொண்டு போனோம்னா, மேசத்தில் போட்டிருக்கிற குருவுக்கு நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். அடுத்த சப்ஜெக்டில் போகும்போது என்ன பண்ணோம், செவ்வாய் இங்கே போட்டதையும் துலாத்தில் நம்மளுக்கு சூரியனை போட்டது, அங்கே ஒரு சனியை போட்டது, நீங்கள் எல்லாம் மாறிட்டீங்க. மாறணுமே இல்லையா? அப்போது ஒரே ஒரு தன்மை மட்டும் இல்லாமல் மற்ற மாற்றங்களுக்கு இடம் உண்டு. ஆனால் குணங்களை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் தப்பு இல்லை. நீங்கள் சொன்ன அத்தனையும் கரெக்டு. எது கரெக்டு? நிர்வாகம், திறமை, அதிகாரம், பதவி உயர்வு, முன்னேற்றம் போன்ற திறன் சிறப்பாக செயல்படுத்தப்பட்ட வாய்ப்பு அத்தனையும் உண்மையே. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போனோம்னா, இப்போ இதுலேயே மேசத்தில் ஒரு குரு போட்டோம்னா சொன்னோம், ரிஷபத்தில் ஒரு குரு போடும்போது என்னென்னு பேச போகிறோம்.
ஜாதகர் தனம் பொருளாதார ஈட்டுவதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
அடுத்த தடவை ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
குடும்பத்தில் அக்கறை இருக்கும்.
என்ன, அடுத்த தடவை ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்போ குருவை நம்ம ரிஷபத்துக்கு போட்டோம். இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு அந்த ஜீவன், அந்த ஜீவன் இந்த வீட்டில் சுக்கிர வீட்டில் போய் நடத்திட்டு இருக்குது. இப்போ அது எப்படிப்பட்டதாக இருக்கும்?
பொருளாதார ஈடுபாடு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குடும்பத்து அக்கறை, குடும்ப அக்கறை இருக்கும். நல்ல படிப்பு இருக்கும். படிப்பு
நல்லா இருப்பார் சார் பார்க்கறதுக்கு கூட.
இல்லை, படிப்பு ஏன்னு அதை நீங்கள் சொன்னீங்க. அதில்
ரெண்டாம் இடம் அடிப்படை கல்வி சொல்றாங்க ஐயா.
ரெண்டாம் இடம்
லக்னத்துக்கு ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பத்தின் பொறுப்புள்ளவர், ரைட்டு. கல்விங்கிற வாய்ப்புக்கு அது முழுசும் தீர்மானம் பண்ணுறது இல்லை, கல்வி காரணக்குள்ளே போகணும். இருந்தாலும் கூட நீங்கள் பேச்சு, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, யோக்கியம் போன்ற தன்மையில் வச்சுக்கலாம். இப்போ அந்த வீட்டில் யார் உச்சமடைகிறது யார் நீச்சமடைகிறது உங்களுக்கு தெரியும்.
சந்திரன் தாய் தகப்பன், தாய்
சந்திரன்.
சந்திரன் சுக்கிரன் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம்.
தகப்பன்
இதில் வந்து அந்த கிரகத்துடைய பலமும் வலுவானால், கிரகமும் வலுவானால் அப்போ என்ன பண்ணி கொடுக்கும்? வ- வளர்ச்சி உடையதாக மாறும்.
ஆபீஸ்ல
இப்போ என்ன சொல்ல போகிறோம்னா, இப்போ இது வந்து கிருத்திகையில் இருக்குது ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அந்த தன்மை மாறும்.
ம்.
ரோகிணியில் இருந்தால் ஒரு மாற்றம் வரும். பட் மிருகசீர நட்சத்திரம் இருந்தால் ஒரு மாற்றம் வரும்.
ம்.
இப்போ ரோகிணி மிருகசீர நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த ஜாதகர் மாற்று ஜாதியில் திருமணம் செய்து கொள்ளுதல், மாற்று ஜாதியில் திருமணம் செய்து கொள்ளுதல், மாற்று தன்மைகளில் தன்னை உருவாக்கி கொள்ளுதல். இதில் இந்த வீட்டில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னா, அங்கே அந்த அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திரம் சேர்ந்துருக்குது. இப்போது முதல்ல சொல்லிட்டோம், அந்த சந்திரன் உச்சம் சொன்னோம், சுக்கிரன் ஆட்சி வீடுன்னு சொன்னோம், சந்திரனுக்கு அது மூல திரிகோண வீடுன்னு சொன்னோம். அப்போது இந்த குணங்கள் அதுக்குள்ளே அந்த குருவுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்போது பொதுவாகவே இந்த இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் வலுவான சிறப்பு உள்ள கிரகமாக இருந்தால் அந்த குருவை நம்ம எப்படி பார்க்கலாம், எப்படி பார்க்கலாம், எப்படி தோற்றம் வரும்?
ஒரு தாய்மை தாய்மை உணர்வோட
தாய்மை தாய்மை பண்புள்ளதாக இருப்பாங்க.
ஆ, ஆ.
தாய்மை உணர்வோட இருப்பாங்க.
தாய்மை, சரி, கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல, அழகா இருப்பாங்க, அழகா அழகா இருப்பாங்க அவங்க.
அவங்க சாஃப்டா இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அழகாவும் இருப்பாங்க.
அழகா இருப்பாங்க. பொருளாதார இருப்பாங்க.
சந்திரன் சுக்கிரனுடைய தொடர்பு திரும்பி இதில் வந்து ஒளியில் வந்து ஒளி உமிழக்கூடிய கிரகங்கள் ரெண்டு பேர் தான்.
ரெண்டு ஒளி கிரகங்கள் அங்க தேஜஸா இருக்கும்.
அதில் சூரியனும் சந்திரனும்.
சந்திரனும்.
சூரிய ஒளி கொஞ்சம் ஹாட், கடினமானது, அதிகாரமிக்கது, சூடானது. நேச்சுரலி இயல்பான ஒரு வெளிச்சத்தை தருவது சூரியன்.
சூரியன்.
சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அந்த ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு யாருக்கு உண்டு?
சந்திரனுக்கு.
சந்திரனோடவே சுக்கிரன் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? பிரகாசமாக இருக்கும்.
பிரகாசமா இருக்கும்.
அதனால தான் ரோகிணி அங்கே வந்து பிரகாசமாக இருபத்தி ஏழு மனைவிகளில் ரோகிணியை விரும்பியது அழகுக்காக வேண்டி. இதில் வந்து பெண் நாகம் ஆண் சாரை, பெண் சாரை ஆண் நாகம். இதுதான் வந்து ரோகிணி மிருகசீரமாக வரும்போது மாற்று ஜாதியில் கல்யாணம் பண்ணுறது. இந்த ரெண்டும் இணையக்கூடிய இணை, சாரையும் நாகமும் இணையக்கூடியது அல்ல. ஆனால் இனங்களில் ஒன்று, குணங்களில் ஒன்று, இனங்களில் வேறு.
வேறு.
அப்போ இனம் வேறுங்கிறதுனால பெரும்பான்மையாக அந்த மாதிரி வாய்ப்புள்ளவங்க மாற்று ஜாதியில் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புடையவங்க. இது வந்து குருவை மட்டும் மையமாக வச்சுக்கிட்டு ரிஷபத்துக்கு உண்டான குணத்தை பற்றி பேசணும். இப்போ நாம் திரும்ப முதல்ல சொன்ன மாதிரி தான் குருவை நாம் இந்த பக்கம் போட்டு சந்திரனுடைய தன்மை, சந்திரன் பலமாக இருந்தால், சந்திரன் பலவீனமாக இருந்தால் இந்த குருவுடைய குணங்கள் என்ன ஆகும்?
மாறும்.
மாறும்.
மாறுதல் பண்ணி கொடுக்கும். சுக்கிர வீட்டில் இருந்துன்னு சொன்னால் சுக்கிரனுடைய தன்மையில் அதில் வந்து குரு இருக்குன்னு சொன்னால் அதனுடைய வாய்ப்பு என்னவா இருக்கும்?
தன்மை.
சுக்கிரன் நீசமடையக்கூடாது.
ஆ.
சுக்கிரன் நீசமடைஞ்சுன்னு சொன்னால் பணம் பொருளாதாரத்தில் சிறப்படைய முடியாது.
முடியாது.
சந்திரன் வலுவாக இருந்துன்னு சொன்னால் அவங்க வந்து உணவுப் பொருளில் முழு விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க, பயணம் பண்ணுறதுல விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க, ட்ராவல் பண்ணக்கூடிய தன்மை. அங்கே குரு ப்ளஸ் சந்திரன் கூட்டல் கேது சம்மந்தப்படுமானால் ஆன்மீக ஈடுபாடு, தெய்வப்பணி, பெண் தேவதையின் வழிபாடுகள், பெண் தேவதையின் வழிபாடுகள், அவங்க குடும்ப தேவதையே பெண் தெய்வத்தின் வழிபாடு உள்ளதாக இருக்கும்.
பெண்.
அவங்க குடும்பத்தின் நபர்கள், குடும்ப அந்த பூஜை பண்ணுறது, வருமானம் பண்ணுறது, வருமானம் ஈட்டக்கூடியவங்களாக இருத்தல், இதெல்லாம் அதுக்குள்ளே போயிடும். இது வந்து பாருங்கள், மேசத்தில் போட்டுக்கிற குரு, இப்போ ரிஷபத்தில் போட்டுக்கிற குரு, அடுத்து மிதுனத்தில் போடக்கூடிய குருவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அங்கே புதன், புதன், புதனுடைய வீட்டில் போய் குரு அமைஞ்சிருக்குது, எப்படி இருக்கும்?
புதன் வீடு. கல்வி சிந்தனை நல்லா இருக்கும்.
படித்த படித்த அறிவாளி, புத்திசாலியாக இருப்பாங்க.
அது
புத்திசாலியாக இருப்பாருங்கிறது முதல் செய்தியாக போட்டுக்கலாம். செய்தி தொடர்பு கொடுக்குறவங்க, ஒரு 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 மெசேஜ் பண்ணுறவங்க, கம்யூனிகேட் பண்ண, அந்த வீடே வந்து கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இடம்.
கம்யூனிகேஷன்
அந்த மிதுன வீட்டுடைய சிம்பிள்கள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்?
ரெட்டத்தலை
இரட்டை தலைமை உள்ளது. அப்புறம்
எல்லாமே எழுதி வைக்கக்கூடிய ஒரு
வாஸ்தவம். பட் அந்த இடம் வந்து பார்க்கு, பூங்கா இருக்கக்கூடிய இடம், கா கார்னர் பகுதி.
ம்.
ஏன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உண்டான தன்மை அந்த புதன் வந்து ஒரு கார்னர் பகுதின்னு ஒன்று வச்சுக்கலாம். புதனுடைய குணங்கள் அதுக்குள்ளே இருக்கும். அந்த இடம் வந்து இந்த பூங்காக்கள், பள்ளிக்கூடம், ரேஷன் ஷாப், இந்த இந்த மாதிரி வாய்ப்புகள் இடங்கள் அதுக்குள்ளே இருக்கும். இது வந்து இடத்தை பற்றி சொல்லும்போது, குணங்கள் சொல்லும்போது கல்வித்தன்மைகளில் சிறப்புடையவராக இருப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல வந்து கல்வியில் ஜென்ரலாகவே ஒரு பொதுவாகவே நம்மளுக்கு வந்து இந்த குழந்தை படிக்கவே இல்லைன்னு சொன்னாலும் கூட, இந்த குழந்தை படிக்கவே இல்லை, அஞ்சாம் கிளாஸ் தான் போச்சு அப்படின்னு சொன்னால் கூட, அந்த குழந்தை அறிவுள்ளதாகவும் மற்றவங்களுக்கு ரிப்ளை, அதாவது மற்றவங்களுக்கு செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளதாகவும், காலபுருஷனுடைய மூன்றாவது வீடு சொந்த முயற்சியில் முன்னுக்கு வரக்கூடியதாகவும் அமையும், அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடியதாக அமையும். இதெல்லாம் அதுக்குள்ளே சேர்ந்துக்கிறது. இந்த வீட்டில் யாராவது உச்சம் பெற்றிருக்குது, ஆட்சி பெற்றிருக்குதுன்னு சொன்னால் யாரும் இல்லை, புதனுடைய வீடு தான். அது புதனுடைய இன்னொரு வீடு, விடுதி வீடு. அப்போ இதில் அமைஞ்சிருக்கிறது மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த குணங்கள் அந்த புதனுடைய, அதாவது மூன்று வேறுகள் இருந்தால் செவ்வாயோட வேறு, ராகுடைய வேறு, குருவுடைய வேறு, இந்த மூணும் கலந்த ஒரு புதன்.
ராகுவோட குருவோட ம்.
அதே புதனை கொண்டாந்து நம்ம கண்ணியில் போட்டோம்னா சூரியனுடைய தன்மை, சந்திரனுடைய தன்மை, செவ்வாயின் தன்மைகளை ஒத்ததாக அமைவது இந்த புதனுடைய வேலை.
சந்திரன் செவ்வாய்
ஆனால் ஒரு பேசிக்கலாக நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டும் ஒரே மாதிரி செய்யும். அதை பின்னாடி பார்ப்போம். ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு என்னென்னா, இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய புதன் ஒரு கம்யூனிகேட் பண்ணுறது, செய்தி தொடர்பு பண்ணி கொடுக்கறது, இதுக்கான சாத்தியம் உள்ளதாக பண்ணி கொடுக்கும். அப்படியே நம்ம வந்து கடகத்துக்கு வந்துட்டோம்னா அந்த வீடு என்ன வீடு? திருப்பால் கடல். கடக வீடு என்ன வீடு? திருப்பால் கடல்.
திருப்பாற்கடல்.
திருப்பால் கடலில் என்ன வந்துச்சு?
அமிர்தம் அமிர்தம் வந்துச்சு.
அமுதம் வந்துச்சு. அப்புறம்
ஆமா, ஃபஸ்ட்டு விஷம்
விஷம் வந்து சேர்க்குவா.
அதனால தான் முன்னாடியே பத்து.
சார், கடல்ல இருந்து முத்து வருது சார்.
கடல்லிருந்து முத்து வந்துச்சு, மகாலட்சுமி வந்தது, வேதம் படிக்கக்கூடிய வேதங்கள் வந்துச்சு, வேத நூல்கள் அங்கிருந்து தானே வந்துச்சு, கடலிருந்து தானே வந்துச்சு அதில். ஆகவே கடகத்துடைய தொடர்பு உள்ளவங்க எப்படியாவது ஒரு வகையில் வேதம் படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வேதம், வேதம் அறிதல். அப்போ இந்த குரு அந்த இடத்துல புனர்பூசம், பூசம், ஆயில்யம். பூசம் குருவுடைய நட்சத்திரம், குருவுடைய பிறந்த நட்சத்திரம். ஆகவே இதனுடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது அங்கே தான் ஆதிசேஷனை கொண்டு வச்சுருக்காங்க ஆயில்யத்தில். ஆக இது வந்து வேதம் படிக்கக்கூடிய இடம், கடல் ச-, அதாவது வந்து அ-, அங்கே தான் வந்து திருப்பால் கடலில் உருவானதுனால தான் அதை நாம் வந்து அந்-, அந்த வீட்டில் ஒரு பிளானட் இருந்தாலே அந்த திசை காலங்கள் நடத்தும் போதோ அந்த வீட்டில் ஒரு பிளானட் இருந்து போகும்போதோ இந்த குழந்தை வேதம் படிக்கும் என்று சொல்லப்பட்டது. நாம் வந்து பொதுவாக நாலாம் வீடு, காலபுருஷ நாலாம் வீடு ரைட்டு தான். அப்போ இதில் ஏதோ செய்தி தெரியாத ஒரு செய்தி இதுக்குள்ளே என்ன இருக்குது? வேதம்ங்கிற ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி ஒரு ராசியுடைய தன்மைகளில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்மைகளில் சந்திரன் ஆட்சி வீடாகவும் செவ்வாய் நீச வீடாகவும் குரு உச்ச வீடாகவும் இருக்குதுன்னா இந்த குரு அந்த இடத்துல இருந்தால் இயற்கையாகவே அவங்களுக்கு என்ன வரும்?
உச்ச
கௌரவம், அந்தஸ்து, மரியாதை உடையவங்களாக இருப்பாங்க. இந்த கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. இப்போ ஒரு தகராறு வருது, சண்டை வருது, சச்சரவு வருதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க?
ஒதுங்கி போயிடுவாங்க.
ஒதுங்கி போயிடுவாங்க. செவ்வாய் பலவீனம், நான் இதுக்கு ஏப்பா நாமெல்லாம் பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருக்கணும்,
கோர்ட் கேஸ் போக மாட்டாங்க.
ஆ தேவையில்லை நம்மளுக்கு, அதெல்லாம் தேவையில்லை.
கோர்ட் கேஸ்
ஏதோ அவன் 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 பிரச்சனையாச்சு இவன் பிரச்சனையாச்சு நான் போயிடலான்னு போயிடுவாங்க. அப்போ இது கடகத்தில் இருக்கக்கூடிய தன்மை, அந்த குணங்களை இதில் சேர்த்து கொள்ள வேண்டியது. இது எல்லாமே மாலை தான். ஜோதிடம் ஒரு மாலை, பல பூக்கள் இருக்குது. எந்த இடத்துல எந்த பூ வச்சா இதுக்கு அழகாக இருக்கும், தொடுக்கப்பட்டால் சிறப்பான ஒரு மாலை, அவ்வளோதான் ஜோதிட மாலை பிருகுநந்தி அடிகள். இதில் நீங்கள் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தாறு வருஷமும் இதை வந்து தொண்ணூற்றேழு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டில் ஆர்ஜி ராவ் அவரை முதல் முதலாக தாராபுரம் அழைச்சிட்டு வந்து ஏழு நாள் தொடர்ந்த வகுப்பு எடுத்துக்கிட்டோம். மீண்டும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு முறை அவரை மையமாக வச்சு நான் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு பின்னாடி அவரை பேச அதனுடைய அவர் எழுதின நூல்களை வச்சுக்கிட்டு மற்ற அனுபவங்களை வச்சுக்கிட்டு மறுபடி மறுபடி போயிட்டே இருக்கிறோம். இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். தேடிட்டு தான் இருக்க முடியுது.
ஒரு செயல்பாடுகளில் அப்போ நம்ம இது என்ன பண்ணோம், கடகத்தில் இருக்கக்கூடிய குரு வரைக்கும் நம்ம போனோம். இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தது தெரியும், நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். மீதி சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு வச்சு நீங்களே ஒன்று சொல்லலாம், அல்லது நீங்களே வந்து நடத்திடலாம். ஓகே, யாராவது ஒருத்தர் வாங்கல பார்க்கலாம், சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம்.
சிம்மத்துல குரு இருந்தா பிள்ளைங்கனால பிரச்சனைன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் சொல்கிறது சிம்ம லக்னமாக இருந்து அப்போ தான் அஞ்சு எட்டு கூடிய தொட இப்போ தான் என்ன பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தாவிட்டீங்க. எங்கே தாவிட்டீங்க?
கரெக்ட்.
இப்போ சிம்ம லக்னமாக போட்டுவிட்டு சிம்ம லக்னத்துக்கு இயற்கையாகவே அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திர ஸ்தானாதிபதி காரகன், எட்டு அவமானம், அதிர்ஷ்டம், தொல்லை, சிரமம். அப்போ குழந்தையால் இந்த குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி எனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சதுன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி சில சம்பவங்களுக்கு பின்னாடி இந்த குழந்தையினாலே நான் அவமானப்பட்டேன்னு சொல்கிறதும் அதுதான்.